சத்குருநாத மகாராஜ் கி.
ஜெய். ஓம்.
அன்பார்ந்த புண்ணிய ஆத்மாக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Manthralayam YouTube channel. இந்த சேனலில் வந்து Kanimadam Yogi Ramsuratkumar மந்திராலயத்திலிருந்து 5 கால பூஜையும் நேர் அலையில் தினசரி பார்க்கலாம் நீங்கள். அது மட்டுமல்லாமல் நாமரிசி தவசி பொன்காமராய சுவாமிஜி அவர்கள் உலகம் ஃபுல்லாக யோகி நாமத்தை கொண்டு சென்று இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் யோகியுடைய வாழ்க்கை வரலாறு, பாகவதம், பக்த சரித்திரம், அப்படி ஏகப்பட்ட அந்த ப்ரோக்ராம் எல்லாமே பிளேலிஸ்டில் நிறையா இருக்குது. எல்லா பக்தர்களும் இந்த சேனலை பார்த்து ஷேர் பண்ணி இதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரோக்ராமை எல்லாமே பார்த்து நீங்கள் பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி என்னன்னாக்கி காலையில் இருந்து இன்றைக்கி சுவாமியுடைய ப்ரோக்ராம் வந்து அலை அலையாக நிறைய ப்ரோக்ராம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலையில் காரியாப்பட்டி, அதாவது அருப்புக்கோட்டைக்கு அருகாமையில் திருச்சுழி ரமணர் பிறந்த இல்லத்தில் பூமிநாத சுவாமி அந்த திருத்தலத்தில் நம்ம முனுசாமி ஐயா, நம்ம பாத யாத்திரைக்கு சமையல் செய்து போடக்கூடிய முனுசாமி ஐயா அவங்களுடைய குழந்தை திருமணத்தை நாமரிசி தவசி பொன்காமராய சுவாமிஜி, அருப்புக்கோட்டை சந்திரா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அவங்க தலைமையில் தான் இந்த கல்யாணம் நடந்து, அதை தொடர்ந்து இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் வந்து நாங்களே நினச்சி பார்க்கல, கோயம்புத்தூர் வரணுன்னுட்டு வந்தோம். அதை தொடர்ந்து தாராபுரம், அப்படி தொடர்ந்து ப்ரோக்ராம். இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பாலசுப்ரமணியம் ஐயா அவங்க இல்லத்தில் கோயம்புத்தூர் சேரன்மா நகரில் நம்ம இருந்து நம்ம இப்போ இந்த பதிவை பதிவிடுகிறோம். ஏன் சொல்கிறோம்னாக்கி குழந்தை பாக்கியத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த குழந்தை பாக்கியம் வந்து எண்ணற்ற அன்பர்களுக்கு யோகி வந்து குழந்தை பாக்கியம் நாமரிசி தவசி பொன்காமராய சுவாமிஜியுடைய பிரார்த்தனை மூலமாக பகவான் எண்ணற்ற வரங்களை அள்ளி கொடுத்திருக்கிறார். சமீபத்தில் இந்த கோயம்புத்தூர்லேயே ஒரு குடும்பத்திற்கு 3 குழந்தை. இதே இது 2 மாதத்துக்கு முன்னே நாங்கள் மதுரையில் பஜனை பண்ணும்போது அங்கே ஒரு அன்பர் சொல்கிறார், அதுக்கு முன்னே சுவாமி வந்து ஆரம்ப மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னே பழம் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அவரும் சொல்கிறாரு, என் தம்பி குழந்தைக்கு, என் தம்பி பையனுக்கு இப்போ வந்து ரெட்டை குழந்தை பிறந்திருக்குன்னுட்டு. இன்றைக்கி ஒரு செய்தியை வந்து பாலசுப்ரமணிய ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. அதை விரிவாக அவங்களே சொல்லுவாங்க. சுகுணா கல்யாண மண்டபத்தில் வந்து சுவாமி இதே போல் நவம்பர் மாதம் சுகுணா கல்யாண மண்டபத்தில் வந்து ரம்யம் பஜன்ஸ் நடத்தினாங்க. அந்த ரம்யம் பஜன்ஸ் நடத்தும் போது ஒரு தம்பதியர்கள் வந்து அழுது குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லும்போது சுவாமியே மாம்பழத்தை எடுத்து கொடுத்து அவங்களுக்கு கொடுத்து இன்றைக்கி வந்து ஒரு ஆம்பளை பையன் வந்து பிறந்திருக்கான். அந்த நல்ல செய்தியை அவங்க வந்து இந்த யூடியூப் சேனல் மூலமாக பகிரணுன்ட்டு சொன்னதுனால இதை வந்து நாங்கள் பதிவிடுகிறோம். நீங்கள் இந்த இது சம்பந்தமாக இப்போ வந்து பாலசுப்ரமணிய ஐயா சொல்லுவாங்க. நம்ம பக்கத்தில் நாமரிசி தவசி பொன்காமராய சுவாமியும் இருக்காங்க. சுவாமியே சொல்லிக்கிட்டு இருக்கார். ஒவ்வொரு ஒரு அற்புதத்தையும் யோகி வந்து நிறைய பேருக்கு இப்போ வர நாங்கள் இதுக்கு முன்ன ஒரு வீட்டுக்கு போனாலும் கூட அங்கே ஒரு தம்பதிகளுக்கு மாம்பழம் இல்லை. உடனே பகவான் வந்து நெல்லிக்கனி வந்து விரும்பி சாப்பிடுவார். அந்த நெல்லிக்கனி தான் அந்த வீட்டில் இருந்து உடனே அதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி சுவாமி வந்து அதை வந்து யோகி திருவடியில் வச்சு மதலையே தாருமையா, எங்களுக்கு மதலையே தாருமையான்னு, மதலைன்னா குழந்தைய கொடுங்க குழந்தைய கொடுங்கன்னுட்டு சொல்லி அதை வந்து இரவு பகலாக நாங்கள் வந்து இப்போ நாம சங்கீர்த்தனத்தில் இருந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வர அந்த தம்பதியர்களுக்கு அந்த நெல்லிக்கனியை பிரசாதமாக கொடுத்து அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதை தான் இப்போ Kanimadam மந்திராலயத்துடைய லட்சியமே யோகி நாமத்தை சொல்லு, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதை வந்து நாமரிசி தவசி பொன்காமராய சுவாமிஜி ஒரு கருவியாக வைத்து யோகி வந்து அதை வந்து இயக்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ அது சம்பந்தமாக நம்ம பாலசுப்ரமணிய ஐயா விரிவாக சொல்லுவார்கள். Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. கடந்த போன வருஷம் இந்த தேதியில் 2024 பொன் காமராஜ் சாமிஜி ரம்யம் பஜன்ஸ்காரங்க வந்து சுகுணா திருமண மண்டபத்தில் பீளமேடு கோவையில் அந்த ரம்யம் பஜன்ஸ் நடத்தினார். அப்போ வந்து சாந்தாமணி கோவிந்தராஜன் சொல்லிட்டு எங்கள் பகுதியில் பகவானுடைய பக்தர்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. இங்கே இந்த பகுதியில் சரவணம்பட்டி ஆசிரமத்துக்கு வந்து மாதம் மாதம் வந்து பகவானுடைய நாமம் சொல்லக்கூடியவங்க. அவங்க வந்து தங்களுடைய மகளுக்கு வந்து நான் 4-5 வருஷம் ஆச்சு கல்யாணமாகி ஒரு பிள்ளை பேர் இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஒரு வேண்டுதலாக சொன்னாங்க. அப்புறம் நான் தான் சாமிஜி கிட்ட கூட்டிகிட்டு போய், சாமி இந்த மாதிரி ஒரு சமாச்சாரம், அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும், பகவானுடைய ஆசீர்வாதம்னு. அப்புறம் அவர் மாம்பழங்கள் 2-3 மாம்பழங்களில் செலக்ட் பண்ணி மாம்பழம் கொடுத்தார். அதில் பொறுக்கி எடுத்து இந்த பழத்தை கொண்டு போய் சாப்பிட சொல்லுங்கள், இந்த விதையை வந்து முளைக்க போடுங்கன்னு சொன்னார். இப்போ கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. அந்த பையன் அவங்களுடைய பொண்ணுக்கு பையன் பிறந்து நல்லபடியாக தாயும் சேயும் நல்லா இருக்கிறாங்க. அவங்க நல்ல மன சந்தோஷமாக அவங்க அந்த செய்தி எங்களுக்கு அந்த செய்திகளை சொன்னாங்க.
Yogi Ramsuratkumar மகாராஜுக்கு
அந்த அளவுக்கு பகவானுடைய நாமத்துக்கும் பொன் காமராஜ் சாமியுடைய ஒரு சக்தியும் பகவானுடைய சக்தி இவங்க வடிவத்தில் வெளிப்படுது. நாங்கள்லாம் அந்த பலன் அடைகிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு கண்கூட தெரியுது.
அதே போல் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நவீன்குமார் என்பவர், அவரும் ஒரு வருஷத்துக்கு முன்னால் சுவாமி வந்து திருப்பூருக்கு போயிருந்தோம். திருப்பூருக்கு போகும்போது ஒரு பனியன் ஃபேக்ட்ரியில் போய் சுவாமி வந்து பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணும்போது அந்த அன்பர் வந்து வர்றார். வரும்போது சுவாமிகிட்ட சொல்கிறாங்க, இப்படி சுவாமி எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சுவாமின்ன உடனே அந்த நேரம் பார்த்து சுவாமி முன்ன ஒரு 5 மாம்பழம் இருக்குது. உடனே சுவாமி அதை எடுத்து கொடுத்து அவங்களுக்கு 2 பழம் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஈரோட்டில் நேற்று அந்த தம்பதியர்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த செய்தியும் அவர் வந்து எங்களுக்கு வந்து முருகன் இங்கக்கூடிய அவங்க இல்லத்தில் பஜனை நடக்கும்போது அவங்களே ஃபோன் பண்ணி குழந்தை வந்து ஆஸ்பத்திரியில் டெலிவரி ஆகிருக்கு, சுவாமிகிட்ட சொல்லுங்கள் என்னட்டு அந்த செய்தியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா போகிற போகிற இடங்களில் எதையும் எதிர்பார்க்காம அந்த நாமத்தை கொண்டு போயிட்டு இருக்கையினால தான் இன்றைக்கி அவங்க மூலமாட்டு நிறைய நற்செய்திகள் நடந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கி வர இப்போ பார்த்தாக்கி 11:30 மணி. நான் டைம் சொல்ல விரும்பலை.
சொல்லு சொல்லு.
ஏன்னாக்கி நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட டைமில் சுவாமியை வந்து அடக்கி அப்படியே வச்சுருவாங்க. 8 மணினா 8 மணி, 9 மணினா 9 மணி, 10 மணினா 10 மணி. ஆனால் பகவான் காணிமடத்துக்கு கொடுத்த வரம் நேரம் காலம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு பகவான் வந்து எந்த நேரத்தில் எந்த வீட்டில் எழுந்தருள வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ அதுதான் நடக்கும். இன்னும் நம்ம பாலசுப்ரமணிய ஐயா வீட்டை தொடர்ந்து செண்பகராஜ் அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ மணி 11:30 மணி. 11:30 மணிக்கும் எங்களுக்கு யாருக்கும் ஒரு டயர்டு இல்லை. நாங்கள் விடிய காலம் 3 மணிக்கு எழும்பி குளித்து 5 மணிக்கு போய் அந்த காரியாப்பட்டியில் அந்த முனுசாமி ஐயாவுடைய கல்யாணத்தை அட்டன் பண்ணையிலேருந்து யாரும் ஒரு செணம் வர தூங்கலை. காரணம் யோகியுடைய நாமம். அவருடைய நாமம் எங்களை வழி நடத்து, வாழ வைக்கு அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். காணிமடத்தில் இன்னைக்கு 1 கோடி ரூபாயில் ப்ராஜெக்டை வந்து யோகி பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு காசு எங்கள் கையில் கிடையாது. ஏன் சொல்கிறோம்னாக்கி அவர் நாமத்தை நம்ம சொல்லும்போது அவர் எது எது தேவையோ அதை காணிமடத்துக்கு வாரி வழங்கிட்டு இருக்கார். இந்த செய்தியை கேட்ட அனைவரும் Yogi Ramsuratkumar மந்திராலயத்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா வாங்க, யோகி திருவடியை சுமங்க, சுவாமிகிட்ட வேண்டுங்க, பிரார்த்தனை சுவாமிகிட்ட போய் கேளுங்க, கேட்டால் உங்களுக்கு எல்லாமே அள்ளி கொடுப்பார் என்று இந்த நேரத்தில் சொல்லி Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru ராயா இந்த நாமத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிடுங்க. இந்த நாமத்து மூலமாக நிறைய செய்திகளை யோகி ராம் சுரத்குமார் நல்ல செய்திகளை உங்களுக்கு தருவார் என்று இந்த நேரத்தில் சொல்லி யோகி ராம் சுரத்குமார் நாமத்தினால் விடைபெற்றுக்கிறோம். நன்றி. யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராய்.
ஜெய் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம், ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.